ரொம்ப சிம்பிளாக சாம்பார் பொடி மட்டும் போட்டு ஒரு Vendakkai fry. எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், பொடிசாக வெட்டின வெண்டைக்காய் ரெண்டு கப் அளவு. வெண்டைக்காய் நல்லா ப்ரௌனாக மாறுற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழச்சாறு. இந்த எலுமிச்சம்பழம் சாறு சேர்க்கறதுனால வெண்டைக்காவோட பிசுபிசுப்பு தன்மை வந்து குறையும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பதினஞ்சு செகண்ட்ஸுக்கு ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் காய் வந்து ஒரே மாதிரி வேகும். தேவைன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கை தண்ணி தெளிச்சுக்கணும். இந்த தண்ணி தெளித்து கிளறும்போது உப்பு நல்லா காயோடு சேர்ந்துடும். என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒரு கொத்து கருவேப்பிலை, வெண்டைக்காய் இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த Vendakkai fry எல்லா வகையான குழம்புகளோடையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.